ஒரு பெண்மணி அவங்க வந்து ஒரு வயதான பெண்மணி மசிது நபா வீடு கொஞ்சம் முன்னுக்கால இருப்பாங்க அவங்க வந்து அவங்களால் எதுவும் செய்யப்படும் விதவையான பெண்மணி அவங்க வீட்டுக்கு பக்கத்தால் வந்து ஒரு சின்ன ஒரு நீரோடை ஒன்று அவங்க அவங்க செஞ்ச சேவை என்ன தெரியுமா கொஞ்சம் கீர மரங்களை நாட்டி வைப்பாங்க அந்த இடத்துல கொஞ்சம் கீர மரங்களை நாட்டி வைப்பாங்க அதாவது ஒரு நம்ம ஒரு இறைச்சி போல வரக்கூடிய அமைப்பிலான தண்டுகள் உள்ள கொஞ்சம் நல்லா அதாவது சப்பி சாப்பிட முடிஞ்ச மாதிரி தண்டுகள் உள்ள கீரை மரங்கள்லாம் நாட்டி வைப்பாங்க வெள்ளிக்கிழமை வந்தால் கொஞ்சம் கோதுமையை போட்டு சூடாக்கி கரைச்சி அந்த கீரை எல்லாம் அதில் போட்டு வேக வச்சு ஒரு இறச்சி கஞ்சி மாதிரி இறச்சி வாங்க வழி இல்லை அளவுக்கு படம் இல்லை ஆனால் ஒரு இறைச்சி கஞ்சி லெவலில் அது என்ன செய்யும் அது இருக்கும் ஜும்மா முடிஞ்ச உடனே அங்குள்ள நபித்தோழர்களுக்கு அவங்க கொடுப்பாங்க அந்த தொழுவிட்டு போகிறவங்களுக்கு அவங்களோட வீட்டுக்கு வருவாங்க எல்லாேருக்கும் அவங்க முடிஞ்ச அளவுக்கு பங்கிடுவாங்க சகாபாக்கள் செய்தியில வருது அவர்களுடைய அந்த விருந்துக்காகவே நாங்கள் ஜும்மே ஜும்மா நாளை ஆசை வைத்து இருக்கிறோம்ன்றான் அதான் அவ்வளோ விருப்பமா எங்களுக்கு என்ன செய்யும் பசியில் உள்ளவங்க கஷ்டப்படுறவங்க அதனால அந்த ஜும்மா முடிஞ்சோன்னே அந்த சாப்பாட்டுக்காகவே நாங்கள் அதை என்ன செஞ்சுக்கிறோம் விரும்பி இருக்கிறோம் என்று வெளிப்படையாக என்ன செய்கிறாங்க அதை சொல்றாங்க இந்த கஞ்சியை கொடுத்து நான் என்ன செய்யன்னு சொல்லி அவங்க யோசிக்கவும் இல்ல சஹாபாக்கள் அதை வந்து நயவஞ்சகர்கள் பார்ப்பாங்களே இந்த தர்மத்தால எங்களுக்கு என்ன வந்துட போகுதுன்னு அவங்க பார்க்கவும் இல்லை இதுதான் மிக முக்கியமான இடம் அந்த சேவையில் அவங்க நான் இதை கொடுத்து நான் என்ன செய்ய போறேன்னு நினைக்கல உங்களுக்கு தெரியும் பள்ளி வாயிலில் வந்து பல இளைஞர்கள் என எழுவதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இருந்தாங்க இவனு முறையில் போன இளைஞர்கள் அவங்க என்ன வேலை செஞ்சாங்க விறகு வெட்டி கொண்டு அதன் மூலம் உழைத்தார்கள் அதை கொண்டு வந்து பள்ளிக்கு சேவையான செஞ்சாங்க கொடுத்தாங்க தண்ணி கொண்டு வந்து வைப்பாங்க பள்ளியில மக்கள் குடிப்பதற்காக தண்ணீரை கொண்டு வந்து வச்சாங்க நபித்தோழர்கள் அதே போல் ஒரு பெண்மணி வந்தாங்க எல்லாமே தூதரே உங்களுக்கு ஒரு மின்பர் செஞ்சு தரவான்னு கேட்டாங்க ரசோலாங்கோட உரை நீங்க நின்று கொண்டு உரையாற்றுவதற்கு அது சிறப்பாக இருக்குமே மிம்பர் செஞ்சு தரவான்னு மிம்பர் என்ற சிந்தனையே ரசூலாங்களுக்கு இல்லாத நேரத்தில் அந்த மிம்பர் என்ற சிந்தனை அந்த பெண்மணி தான் என்ன செய்கிறாங்க கொடுக்குறாங்க மிம்பர் செஞ்சு கொடுக்கப்படுது அப்ப இஸ்லாத்துடைய வரலாற்றில் ஒரு சுண்ணாவாக மாறுற ஒரு செயலை ஒரு பெண்மணி என்ன செய்கிறான் ஒரு வசதியை அந்த இடத்துல செஞ்சு கொடுக்குறான் இப்படி எத்தனையோ நபித்தோழர்கள் நம்ம சின்னது என்று நினைக்கக்கூடிய சேவைகளை செஞ்ச நபித்தோழர்களாக என்ன செய்கிறாங்க இருந்து கொண்டிருப்பதை நம்ம என்ன செய்யலை பார்க்கிறோம் பல சேவைகள் உண்டு ரெண்டு அல்ல நீங்க இப்படியே இந்த சஹாபாக்கள் சின்ன சின்னதாக செஞ்ச விஷயங்கள் எல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியே இருக்கும் இவ்வளவு விஷயங்களை பல் அதாவது சில நபித்தோல என்ன செய்வாங்கன்னா ஈத்தம்பழங்கள் இருக்குது அந்த ஈத்தம்பல குலைகளை கொண்டு வந்து பள்ளி என்ன செஞ்சிருவாங்க தொங்க விட்டுருவாங்க கஷ்டப்பட்டவங்க என்ன செய்யட்டும் சாப்பிடட்டும் என்ன என்ன செய்வாங்க தொங்க விட்டுருவாங்க அவர்களால் முடிஞ்சதை அவங்க என்ன செஞ்சாங்க செய்தார்கள் அல்லாஹ் அல்லாஹுல பாராட்டக்கூடிய தர்மங்கள் சின்ன சின்ன கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய தர்மங்களை நிறைய அல்லா என்ன செய்வான் வந்து போராட்டம் வந்து என்ன அவங்களுக்கு அதிகமாக இருக்கும் பெரிய தர்மங்களால் மார்க்கம் வளர்ந்த சந்தேகமே இல்லை அபுபக்கர் அமர் உஸ்மான் அலி ரதி எல்லாம் அவங்களோட தர்மங்கள்லாம் சாதாரண தர்மங்கள் அல்ல வியாபாரத்துட அடைவாசி வியாபார பொருளும் அப்படியே கொடுத்துருவாங்க பெரும் பெரும் செலவழித்து செஞ்சு அவங்களுக்கு முபஷராக்கள் சொர்க்கத்துக்கு நன்மாராய் கூறப்பட்ட இடத்துல அவங்க வந்துட்டாங்க ஆனால் அவங்க யாரும் அதுக்கு குறைவாக செய்யப்படுகின்ற தர்மங்களை ஒரு நேரமும் குறைவாக பார்த்ததில்லை ஒரு பொழுது கூட அவங்க என்ன செய்யவில்லை குறைவாக பார்த்ததில்லை அவர்களுடைய தர்மம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு எனது தர்மம் நிராகரிக்கப்பட்டு விடுமோ என்று பயந்தார்களே தவிர வேற மாதிரி என்ன செய்யல அவங்க செய்யவே இல்லை இதுதான் மிக முக்கியமான இடம் எங்களால் இந்த தீனுக்கு என்ன பங்களிப்பு செய்ய முடியும் என்ற அந்த பகுதி இந்த பங்களிப்பில் எனக்கு அல்லாஹூத்தானா ஒரு பெருவாரியான ஒரு வாய்ப்பை தந்திருப்பான் அதில் நான் அற்பமாக செஞ்சேன்னா நான் தீனுக்கு உண்மையாக பங்களிப்பேன் என்ன செய்கிறேன் தான் ஆனால் நான் ஒரு இத்தியாகத்தில் இல்லை ஒரு வேட்கையில் என்ன நான் இல்லை நான் இருப்பதில் மேக்சிமம் என்னால் எவ்வளோ இந்த தீனுக்கு என்ன செய்ய முடியும் செய்ய முடியும் என்று செய்வதுதான் அது ஒரு மிக முக்கியமான அம்சம் செய்வது மிக அடிப்படையாக தெரிந்து பணத்தை செலவழிப்பது மாத்திரமல்ல அந்த பணத்தை நான் எந்த குவாலிட்டியில் கொடுக்குறேன் எப்படிப்பட்ட இடத்தை செலக்ட் பண்ணுறேன்னா இன்றைக்கு தீன் என்ற பேரில் இறங்கிடுறாங்க ஊரில் ரெண்டு பேர் சேர்ந்தோன்னே பள்ளியை கட்டிடுவோன்னு முடிவெடுத்துடுறது விளங்கிட்டாங்க நடக்குதா இல்லையா இன்றைக்கு அதாவது ரெண்டு பேரும் அல்லாஹைய பார்த்து நம்ம ஒரு பள்ளியை கட்டிடணும் நம்ம இருக்கிற பள்ளி அது சரி வராது அவங்க நம்மளை ஏற்றுக்கிறாங்க இல்லை அப்படின்னு ஒரு பள்ளியை கட்டிடுறது அவரோட சண்டை அந்த ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ண ஒரு சண்டை நான் எந்த ஏரியாவில் ஒரு பள்ளியை கட்டிடுறேன் பீசபீல் இல்லான்னு அவர் ஒரு பள்ளியை கட்டிட்ரு பழங்கிட்டா அவர் பள்ளியில் ஆள் இல்லை பள்ளியில் ஆள் இல்லை அதுக்கப்புறம் கேள்வி அல்லாவுக்கா வகுப்பு செஞ்சு சொத்தை விற்கலாமா அப்படின்னு இருந்தால் இது இப்படி ஆரம்பித்து பத்து வருஷத்துக்குள்ளே முடிச்சிட்டிங்க சரியா இந்த மாதிரி நடக்குதா இல்லையா இறங்கின உடனேயே ஒரு ஐடியா பண்ணிடுறது ஒரு இடத்துல கிரௌண்டில் நாங்கள் தொழுவிக்கணும் கிரௌண்டில் தொழுவிக்கிற சுண்ணா கலெக்ஷன் போட்டிக்கணும் ஒரு கோடிக்கு எப்படி அது கிரௌண்டில் சுண்ணா தான் கலெக்ஷன் சரியா ஒரு கோடிக்கு கலெக்ஷன் பார்த்தா ஓடிடுறான் விலங்கிட்டா ஏதாவது இடத்துல நிற்காம ஒரு வசதி படைச்சவரை ஓடி வசதி படைச்சு ஓடிடுறாரு ஏண்டா அதாவது நிற் நிற்க முடியாத அளவுக்கான தவ்வா கலெக்ஷன்கள் இது ரசூ சலாசலா ஆரோக்கியமாக வரவேற்ற ஒரு விஷயமும் உண்டல்ல அதனால செலவழிக்கக்கூடியவங்க என்ன நம்ம கொலிட்டியான இடத்துக்கு நம்ம போடுறோமா சரியான ஒரு இடத்தால் அந்த தவ்வா வர வைக்கிறோமா சரியான ஒரு நல்ல மனிதரை நம்ம உருவாக்குறோமா சரியான ஒரு புத்தகத்தை நம்ம என்ன செய்யறோமா பிரிண்ட் பண்றோமா நிறைய பேர் கவனமே செலுத்தாம என்ன செய்யறாங்கடா இது நான் தவா ஒதுக்கிக்கிறேன் கேட்டவங்களுக்கு தர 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 தரன்னு கொடுத்துரு நீ புத்தகத்துக்கு வச்சுக்க நீ மசாக்கு வச்சு அதை வச்சு யாருக்கு போகுது எங்கே போகுது எப்படி போகுது ஒரு விசாரணை என்ன இல்லை சரியான குரான் சொன்னா நடக்குது அங்கே தேவை அதுக்கான முக்கியத்துவம் எல்லாம் இருக்கும் ரசூல் நாங்கள் எப்படி நடந்து கொண்டாங்க சாமி நூனி விஹா இத்திக்கும் மதினாவுக்கு போறாங்க மதினா பள்ளியை கட்ட போறாங்க வெலைதாரேன் நிலத்தாங்கன்றான் நான் வெலை தாரேன் நீங்க நிலத்தை தாங்கன்றாங்க இல்லை அவங்க அல்லாவுக்காதுன்னு சொல்றாங்க இல்லை நான் விளைய தாரேன் நீங்க நிலத்தை தான் இதான் ரசூல்லாங்க சொன்னது உடனே அவங்க அல்லாஹ் அல்லாவுக்கா இருந்தேன் மாஷா அல்லா அலகம் தான் அப்படி சொன்னாங்களா ரசூலாங்க அப்படி சொல்லல வில தாரேனா ரசூல்லாம் சொன்னேன் கபிபின் மாளிகை வந்து சொல்கிறேன் என்னது என்ன டோட்டல் சொத்துட்டு வெளியாக போகிறேன் கொஞ்சத்தை வச்சுக்கேங்கன்றாங்க பயிர்வா தோட்டத்தை தர்மம் என்ற உங்களோட குடும்பத்துக்கே என்ன செய்ய பங்கிட்டு கொடுங்கன்னு சொல்கிறான் இப்படி தானே ரசூலாடாக நடந்திருக்குது மக்களுக்கு கொடுக்கக்குள்ள மட்டும்தான் ரசூலா நிறைய சேர்ப்பாங்க உணவுக்கு மற்ற மற்ற விஷயங்களை கொடுக்குற சந்தர்ப்பத்தில் ரசூல் சல்லா உலகம் அள்ளி கொடுக்கறதுக்கு என்ன செஞ்சாங்க நிறைய ரசூலாக பாடுபட்டாங்க மார்க்கம் என்று வரக்கூடிய அந்த இடங்கள் எல்லாம் ரசூல் சல்லா உலகம் அவர்கள் இந்த மாதிரியான ஒரு விரிவான இதில் நடந்த மாதிரி விளங்கலை ஆனால் இன்றைக்கு இது பரவி போய் இந்த செக்ஷன் என்ன செய்யுது பரவிப்போ இருக்கிறது திடீர் திடீர்னு குறிப்பாக அந்த மெயினான சிட்டிகளில் வாழக்கூடிய பள்ளிவாள்கள் இருக்குது அவங்க எல்லாம் வந்து சும்மா முடிஞ்சோன்னே ஒரு டீம் வந்து அங்கே இறங்கிக்கிறாங்க விளையாட்டா என்னடான்னு பார்த்தா இதுதான் என்ன இப்படி ஆரம்ப கட்ட முடிவர்த்திக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி சும்மா ஒன்றும் இல்லாட்டி ஏசி போடுவோம் யோசனை விடுவார்கள் விளங்கிட்டா இங்கே ஏசி ஒன்று அடிச்சுட்டு அல்லா உடைய மார்க்கத்தில் தொடக்கக்கூடியவங்களுக்கு வசதி ஆகிங்க அப்படின்னு அடி அது பிரச்சனை இல்லை இருக்கா இல்லையே நம்ம ஊர் ஊராகவே போக வேண்டிய ஏசிக்கு நம்மகிட்ட இருக்கு நம்ம ஏசியை போட்டு பள்ளியை செஞ்சுட்டோம் மாஷாதா அலகம்துல்லா ஊரூரா போய்த்து பள்ளியில் ஏசி போட இருக்கிறேன்னு சொல்கிறது இல்லை அல்லாவுடைய பாதையில் ஒரு பள்ளியை கேட்டால் அவங்களுக்கு நன்மைன்றது என்னடான்னு பார்த்து ஏசி போட்டு இருக்கிறான் சரியா அப்போ ரசூல் செல்லா அவர் அப்படி நடந்து கொண்டார்களா என்று பாருங்கள் இல்லை ரசூல் அங்கே அப்படி நடந்து கொண்டான்னு பாருங்கள் இல்லை எனவே செலவழிக்கிறது மார்க்கத்துக்காக தர்மம் செய்கிறது என்றது உண்டு அதை சரியான இடத்துல சரியான முறையில் நம்ம செய்கிறோமா மேலதிகமாக நம்ம ஏதாவது செலவழிக்கிறோமா மிம்பர் ஒன்று இருக்குது அந்த மிம்பர் வந்து அந்த ஊர்ல ஒரு வசதி படைச்ச ஒரு தெரிவிப்பாரு நல்லா தான் நடந்துட்டீங்க அவருக்கு பொறுக்காத இந்த மிம்பரை மாற்றணும் திடீர்னு கொண்டு வச்சிடுறாங்க உண்டு கட்டின மாதிரி விளையிட்டா பெருசாட்டு இங்க அல்லாஹூ இங்க முகமது இங்க நடுவில் ரசூல்லா அதெல்லாம் போட்டு கேட்டு மிம்பர் நல்லா வசதி மிம்பர் அப்படி இல்லை நீங்க உடைய பணத்தை என்ன செஞ்சுக்கிறீங்க அதுக்கு செலவழி தவிர வேற எதுவுமே அல்லது இவ்வளவு பெரிய மிம்பருக்கு இது என்ன ஹரம் சரியுமா சரியா அங்கே அவர் ஒரு ஒரு முந்நூறு நாடு ஒரு மக்கள் தொலைப்புறாங்கன்னு வைங்களேன் இவ்வளவு நம்ம செலவழிக்கிறோம்ன்றால் அதை எதுக்காக செலவழிக்கிறோம் வசதிக்காக செலவழிக்கிறது ஓகே அது பிழை இல்லை ஆனால் தேவை நிமித்தம் செலவழிக்கிறமா இதுக்கு எனக்கு உண்மையிலே வகால் அஜூர் அல் என் பெண் மீது அல்லாஹுத்தாலாக கூலி தருவா அப்படி எடுத்தால் உங்களுக்கு ஏதாவது உத்தரவாதங்கள் இருக்குதா ரசூல்லா அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கப்பட்ட அந்த மிம்பரை அபூபக்கர்லாம் உமர் இல்லாமல் டெவலப் பண்ணி தான் எங்கே போய் அந்த இடத்துல அந்த பெண்மணியார் செஞ்சு கொடுத்தாங்க அப்போ அபூபக்கர் உமர்லாம் கொஞ்சம் யோசிச்சிருந்தாங்கன்னா மிம்பர் எப்படி வந்திருக்கும் வேற லெவலுக்கு நிம்பர் என்ன செஞ்சிருக்கும் வந்து நின்றிருக்கும் அப்ப அந்த மாதிரி இடத்து விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நடந்து விட்டவைகள் நம்ம அங்கீகரித்துட்டு போறது விஷயம் நான் ஒரு மனிதர் நீயத்து வச்சு கொடுத்திருந்தாருன்னா அல்லாஹ் ரபுல்லானுடைய எண்ணத்துக்கு ஏற்ப கூலி கொடுப்பது இன்னொரு அம்சம் செலவழிக்கிற நேரத்துல அல்லாவுடைய பாதையில நம்ம கொலிட்டியை பார்த்து செலவழிக்கிறோமா அல்லது கேட்டதுக்காக நம்ம என்ன செய்யறோம் கொடுக்குறோமா என்ற ஒரு பங்களிப்பை பார்ப்போம் அதே போல பங்களிப்புகள் சிறிதோ பெரிதோ அவைகள் எல்லாமே அல்லாவிடத்தில் எப்படி ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்பதை வைத்து தான் கூலி இருக்குமே தவிர நம்ம வந்து அதை வைத்து வித்தியாசம் பார்க்கவே கூடாது அதை வைத்து வித்தியாசம் பார்க்க மசூரால கூட உட்கார்ந்திருக்கிற சந்தர்ப்பத்தில் இந்த தானில் டிஃபரெண்ட் இருக்கு இவங்களோட ஆலோசனை கேட்குற முறை வேற அவங்களோட ஆலோசனை கேட்குற முறை என்ன வேற அந்த ஆலோசனை வாரம் எத்தன்ட்டு வேறு இந்த ஆலோசனை வாரம் மெத்தன்ட் வேறு நோட்டீஸ் ஒட்டுற பாட்டியில் ஆலோசனை வேறு மாதிரி என்ன வீடியோ கேமரா ரெக்கார்ட் பண்ணுற பாட்டியில் ஆலோசனை வேறு மாதிரி அதுக்கு இது இதே நம்ம நம்ம என்ன ஒரு இது எங்கேயோ போய் என்ன செய்ய முடியும் எப்படி பிரச்சனைகள் வரும் ஆனா எப்படி நிர்வாகம் பண்ணாங்க அந்த இடத்த பிலாரில் அவங்க எப்படி நடந்து கொண்டாங்க அபுபக்கரில் அவங்க எப்படி நடந்து கொண்டாங்க உமரதில் அவங்க எப்படி நடந்து கொண்டாங்க இதுதான் மிக முக்கியமான அதை ட்ரீட் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு ஒரு நல்ல ஒரு தலைமைத்துவம் என்ன செய்ய வேண்டும் நாம் வைத்துக்கொள்ள வேண்டும் எனவே அன்புள்ள சகோதரர்களே இந்த மார்க்க பணிக்கு நாங்கள் பங்களிப்பு செய்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த பிரதானமான நாலு விஷயங்களை கவனத்துல கொள்ள வேண்டும் அதுல ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்றேன் ரசூத் சலல்லா சில பண்பாடுகளை நம்ம தொடர்ந்து கடைபிடிப்பது சம்பந்தமாக ரசூல்லாங் சொன்ன ஒரு செய்தியை சொல்லி முடித்துக் கொள்கிறேன் ரசூல்லாங் சொல்றாங்க இது வந்து புகாரில் வரக்கூடிய செய்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்றாவது இலக்கம் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்றாவது இலக்கம் அர்பூன ஹசலத்தன் நாலு நாற்பது பண்புகள் நாற்பது பண்புகள் உண்டு சொல்றாங்க நாற்பது பண்புகள் உண்டு அன்ஸ் மிகவும் உயர்ந்தது ஒரு ஆட்டில் பால் கறந்து கொள்வதற்காக ஒரு ஆட்டை அடுத்த வீட்டுக்கு அனுப்பி வைத்தது நம்ம ஆடு ஒன்று இருக்குது அதை அடுத்தவர் என்ன செய்யட்டும் பயன்பட்டு கொள்ளட்டும் அந்த ஆட்டை அடுத்த வீட்டுக்கு என்ன செய்யறது அனுப்பி வச்சுக்கள் அவங்க கௌரவமா பாலை கறந்துட்டு ஆட்டை என்ன செஞ்சிருவாங்க அனுப்பி வச்சிடுவாங்க அவங்க கௌரவமா எடுத்தாங்க நாங்க கொண்டு போய் கொடுக்கும் இல்ல அவங்களா கௌரவமாக எடுத்தாங்க கௌரவம் அனுஷன் வந்தாங்க இது உண்டு அடுத்ததாக ரசூல் சொல்லிட்டு சொல்லிவிட்டு நான் மற்ற மற்ற ரசூல் அவங்க சொல்லலை இதான் மிக உயர்ந்ததுன்றாங்க உயர்ந்தது என்று சொல்லிவிட்டு மாமின் ஆமிலின் யம்மலுடைய ஹசரத்திம் மின்ஹா இந்த நாற்பதில் ஒன்றையாவது ஒருவர் தொடர்ந்து செய்து வந்தால் இந்த நாற்பது பண்புல ஒன்றை ஒருவர் தொடர்ந்து செய்து வந்தால் ரஜா அ தவா பிஹா அதனுடைய கூலியை மாத்திரம் எதிர்பார்த்து அல்லாத எனக்கு இது கூலி கிடைக்கணும் என்று எதிர்பார்த்து செஞ்சு வந்தால் அந்த வாக்களிக்கப்பட்ட அந்த விஷயம் உண்மையானது என்ற நம்பிக்கையோடு செய்து வந்தால் இல்லா அது ஹலகுல்லாஹு பிஹல் ஜென்னா அந்த ஒரு பண்பால் அல்ல அவரை சொர்க்கத்துக்குள் நுழைவிப்பான் அந்த ஒரு பண்பால் இந்த நாற்பது ஒரு பண்பால் என்ன செய்வான் அல்ல சொர்க்கத்துக்குள் நுழைவிப்பான் இப்போ ஹஸான் என்ற அறிவிப்பாளர் சொல்றார் இதில் வரக்கூடிய ஹஸான் என்ற அறிவிப்பாளர் சொல்றார் ஹசாரிபுன் அத்தியா அதனா மாதூன மணி ஹத்தில் அன்ஸ் ரத் நாங்க சரி இந்த இப்படி ஆட்டை அனுப்பி பாலை கறந்து கொள்வதற்கு வாய்ப்பு அளித்தல் என்றதுக்கு கீழே என்னென்னதெல்லாம் வருவோம் ஒரு கணக்கு போட்டு பார்த்தோம் உண்டு தானே சொன்னாங்க கணக்கு போட்டு பார்த்தோம் சஹாபி அல்லவர் அந்த பிற்காலத்தில் வந்த அறிவிப்பாளர்கள் ஒருவர் அப்படி பார்த்ததுல எங்களுக்கு ரத்து சலாம் சலாத்துக்கு பதில் சொல்லல் சலாத்துக்கு பதில் சொல்றது தொடர் பழக்கமாக என்ன செய்யறது வச்சுக்கொள்வது ரத்து சலாம் الحمد لله சொன்னார் என்ன செய்யறது சொல்றது و இமாத்தத்தில் الاذى அணி الطريق வீதியை விட்டு அசுத்தங்களை என்ன நீக்குதல் و نحفي இது போன்றவைகள் எல்லாம் நம்ம கணக்கு பார்த்தோம் فمستطعنا ان نبلغ 15 خصل பை 15 கூட எங்களுக்கு என்ன செய்யல அடைய முடியவில்லை பதினஞ்சு கூட அடைய முடியவில்லை அப்படின்றாங்க இபுராதுலஸ்கரான இதல வகன உள்ள வேற வேற விஷயங்கள எல்லாம் என்ன செய்றாரு சேக்கறாரு இத மிக முக்கியம் என்ன 40 பம்பதேரி எடுத்தறேலும் ஆனால் அந்த பாலை கறந்து கறந்து கொள்வதற்காக ஆட்டை அனுப்புவதில் விட கீழேக்கணுமே ஏன்னா ரசூலா உயர்ந்தது அதான்ட்டாங்களே உயர்ந்தது எது அதுதான்ட்டாங்க அதுக்கு மேலே போகிறதா இருக்கப்பட இல்லாட்டி ஜிஹாது அப்படி அப்படின்னு எத்தனை விஷயங்களை பார்க்கலாம் அதுக்கு கீழே உள்ளதாக எதெல்லாம் வரலாம் அப்படின்னு எடுத்து பார்த்தா எங்களுக்கு ஒரு பதினஞ்சு தான் என்ன செஞ்சது கிடைச்சி தான் சில சில அறிஞர்கள் இது இதுன்னு சேர்க்குறாங்க அதெல்லாம் மேலே போகிற மாதிரி என்ன செய்யுது இருக்குது அப்போ இதில் தெரிஞ்ச விஷயத்தில் கன்ஃபார்மாக இது வருது ஒரு ஆட்டை அனுப்புதல் அதே போல சலாத்துக்கு பதில் சொல்லல் வீதியில் அசுத்தங்கள் என்ன போன்ற ஒரு பண்பைத்தர் தொடர்ந்து வாழ்க்கையில் என்ன செய்யறாரு நான் மவுத்து வரைக்கும் என்ன செய்ய மாட்டேன் விட மாட்டேன் என்று கடைபிடித்தால் அதன் மூலம் அல்ல அவர் என்ன செய்வான் சொர்க்கத்துக்குள்ள நுழைவிப்பான் அப்படி என்று சொல்லி ஒரு நல்ல பண்பாட்டை தொடர்ந்து கடைபிடித்து வருவது இந்த மார்க்க பங்களிப்பு விஷயத்துல இந்த செய்தியை சொன்னது பொதுவாக இதெல்லாம் ஒரு பண்பாடு ஒரு மார்க்கத்துக்கு பணி செய்யக்கூடிய ஒரு பண்பாட்டை என்ன வளமையான செய்தியை நான் கொள்றேன் அப்படி என்று சொல்லி பங்களிப்பு செய்து வந்தால் இந்த தீனுடைய பெரிய இந்த மரத்துடைய வளர்ச்சியில் ஒரு இலைக்கான பங்களிப்பை நம்ம செஞ்சிருந்தா நாளை மறுமையில் அதுவே எங்களுக்கு என்ன போதுமானது இது ஒரு ஒரு திரட்சியின் காரணமாக வளரும் ஒவ்வொருத்தருடைய பங்களிப்பால வர ஒரு ஒருவருடைய என்ன செய்யலாம் வளர எல்லாரும் சேர்ந்துதான் இந்த மார்க்கத்துடைய பங்காளர்களாக என்ன செய்வாங்க இருப்பார்கள் அப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியில் பங்காளர்களாக அல்லாஹுத்தாலா இவ்வளவு புரிதலோடு எங்களை வளர்ப்பதற்கு போதுமானவன் அதுக்காக நம்ம அதெல்லாம் என்ன செய்யறோம் நம்ம முயற்சி எடுக்கும் அப்ப தான் சொன்ன முக்கியமான பகுதியை நான்கு ஒன்று இந்த மார்க்க பங்களிப்பில் ஈடுபடக்கூடியவர்கள் அனைவருமே எங்கட அறிவுல சேரக்கூடிய அந்த விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும் மார்க்கத்தின் பார்வையை தான் இந்த உலகத்துல நம்ம செலுத்துகிறோமா அல்லது இந்த உலகத்துக்கு ஒரு வெஸ்டர்ன் கண்ணாடிய போட்டுக்கண்டு நம்ம இந்த உலக விஷயங்களை என்ன செய்யறோம் பார்க்குறோமா என்ன சிந்தனைகள்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் என்ன செஞ்சிருக்கு வருது என்ற அந்த அறிவு தேடல் என்பது சரியாக நடக்கிறதா என்ற விளக்கம் நமக்கு மிக முக்கியமான ஒரு பகுதி ஏனென்றால் அபிவிருத்தியை வைத்து அல்லாஹ் தாலா எங்களை பார்ப்பதில்லை என்பதுதான் இந்த இடத்துல நம்ம கொள்ள வேண்டிய விஷயம் ரெண்டாவது தீனில் எங்கட நிலை என்ன இது அல்லாவுடைய பார்வை நம்ம எவ்வளவு செஞ்சிட்டாலும் இந்த உலகத்தை முன்னேற்றத்துக்கு எவ்வளவு செஞ்சிட்டாலும் சரி சரியா அது எவ்வளவு பெரிய முன்னேற்றத்தை நம்ம அடைந்து விட்டாலும் இந்த உலகத்துடைய முழு சனத்தொகையும் பின்னைக்கு இவங்க சொல்றது போல என்ன பூமி வெப்பம் அடையுதுன்னு வெப்பம் அடைகிற அந்த செக்ஷன்ல இருந்து காப்பாத்தி உடுறதுக்கு ஒருத்தன் வந்துட்டானுவீங்களே அந்த வேலையே ஒருத்தர் செஞ்சிட்டாலும் சரி அல்லாட பார்வையில் அது இல்லை அல்லாவுடைய படைப்புகளை பாதுகாக்கிறதுக்கு அவன் போதுமானவன் தீன்ல நீ என்ன நீ சுஜூத் செஞ்சியா நீ அல்லாவோட அல்லாஹும் அஃபர்லி சொல்றியா லா இல்லா ல்லாஹுமு சொல்ல சொல்லிட்டு அதோட உனக்கு எதிரிக்குமாயின்னு தான் நீ பெரியவர் அது இல்லை அது எவ்வளோ இருந்து இது இல்லேன்டா நீ எதுவுமே என்ன இல்லை அதுக்கு பெருமானம் இல்லாமல் இல்லை இது இல்லாமல் அதுக்கு என்ன பெருமானம் இல்லை என்பது தான் நம்ம ரெண்டாவது விலங்கி வச்சுக்கிறோம் மூன்றாவது அந்த மார்க்கத்தில் எனது நிலை என்பது யாருக்காக இருக்கணும் அல்லாகுக்காக நெசைய வேண்டும் இருக்க வேண்டுமே தவிர அற்ப சந்தோஷங்களுக்காக மகிழ்ச்சிகளுக்காக பாராட்டுகளுக்காக பெருமானங்களுக்காக நெசையக்கூடாது இருக்கவே கூடாது நான்காவது மார்க்க பணி என்பது என்னால் என்ன முடியுமோ அதை சிறப்பான முறையில் நான் செய்வதற்கான முயற்சி எனக்கு தேர்ந்தெடுத்து தேடி பார்த்து இந்த பங்களிப்பை நான் செய்கிறனாம் என்ற அந்த முயற்சியை நாம் என்ன செய்ய வேண்டும் எடுக்க வேண்டும் அதை தொடர்ந்து என்ன செய்வது நம்ம கடைபிடிக்க வேண்டும் இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு நிலையையும் அல்லாஹூத்தல்லா விளக்கத்தோடு செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பையும் எம் அனைவருக்கும் தந்தர்ப்பாளிப்பானாக